Hayagrivar என்றாலே கல்விக்கு வழிபடக்கூடிய தெய்வம். அவரை வழிபடுவதால் கல்வியுடன் ஞானம் நமக்கு கிடைக்கும். லக்ஷ்மி ஹயக்ரீவரை வழிபாடு செய்வதால் குழந்தைகளுக்கு படிப்பில் ஏற்படும் பிரச்சினை நீங்கும். நாம் எந்த விஷயத்திலும் முடிவு எடுக்கும் போது மனதில் ஏற்படும் குழப்பங்கள் நீங்கி தெளிந்த மனநிலையை தருபவர் ஹயகிரிவர். நினைத்த காரியத்தை நினைத்த வண்ணம் நிறைவேற்ற தகுந்த புத்தியை தருபவர் ஹயகிரிவர். எம்பெருமான் நாராயணின் ரூபமாக விளங்குபவர் இந்த ஹயகிரிவர். லக்ஷ்மி ஹயக்ரீவரை வழிபாடு செய்வதால் கல்வி, செல்வம் இரண்டையும் பெற்று தரும் கடவுளாக விளங்குகிறார். குழந்தைகள் படிப்பில் சிறந்து விளங்குவதற்கு புதன்கிழமை அன்றும் பௌர்ணமி தினத்தன்றும் காலையிலும் மாலையிலும் இந்த லக்ஷ்மி ஹயக்ரீவரை வழிபாடு செய்ய வேண்டும். லக்ஷ்மி ஹயக்ரீவரை துளசி மாலை, ஏலக்காய் மாலை ஆகியவற்றை கொண்டு பூஜித்தால் விரைவில் பலன் கிடைக்கும். அதிலும் ஏலக்காய் மாலை இவருக்கே உகந்தது. பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை ஞானம், செல்வம் ஆகியவற்றை பெறுவதற்கு இந்த லக்ஷ்மி ஹயக்ரீவரை வழிபாடு செய்யலாம். லக்ஷ்மி தேவி தாயாருக்கு குருவாகவும் அவருக்கு ஏற்பட்டு கூடிய சந்தேகங்களை தீர்த்து வைக்கும் கடவுள் இந்த லக்ஷ்மி ஹயக்ரீவர். ஒரு மனிதன் கல்வியிலும் செல்வத்திலும் சிறந்து விளங்கினால் வாழ்வில் அத்தனை இன்பமும் நம்மை வந்து சேரும். இந்த இரண்டிற்கும் உரிய அதிபதியாக விளங்கும் கடவுள் லக்ஷ்மி ஹயக்ரீவர். கல்வியின் கடவுளான ஹயக்ரீவரை வழிபாடு செய்து நன்மைகள் பல பெறுவோம். ஓம் ஹயக்ரீவாத்மனே நமஹ. ஓம் ஹயக்ரீவாத்மனே வித்மஹே சர்வ வித்யாத்யா வித்யாத்யா தர்ச்சயே நமஹ. லக்ஷ்மி ஹயக்ரீவ காயத்ரி மந்திரம். ஓம் ஸ்ரீம் ஹர்ஹிம் க்ளீம் ஹயக்ரீவாத்மனே நமஹ.